வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காளையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த காளையார் கோவிலுக்கு எதிரிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மருதுபாண்டியர்கள் கோவில் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவிலில் தான் பெரிய மருது அவர்களுடைய தலை இருக்கிறதா சொல்லப்படுது. பெரிய மருது அவர்களுடைய தலை ஏன் இங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டது, இதோட வரலாறு என்ன அப்படின்றத இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐயா கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்ப பெரிய மருதுடைய உண்மையான தலை தான் இந்த சிலைக்கு கீழே இருக்கு. இவருடைய உடல் வந்து திருப்பத்தூர். திருப்பத்தூர்னா சென்னை, வேலூர், திருப்பத்தூர் அல்ல, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர். சின்ன மருதுக்கே உடம்பு தலை எல்லாமே திருப்பத்தூர் தான். எதனால பெரிய மருதுடைய தலை காளையாருக்கு வந்துச்சு, அதான் கொஸ்டின். வீரபாண்டி கட்டபொம்மனை வந்து ஆங்கிலேயர் திருநெல்வேலி மாவட்டம் கயத்தாறுல தூக்கப்பட்டார். வீரபாண்டி தம்பி ஊமத்துரை கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே ஆங்கிலேயர் என்ன திருநெல்வேலி சிறையில அடைச்சார். இதுல ஊமத்துரையை மட்டும் மருது பாண்டியை தப்பிக்க வைக்கிறார். தப்பிச்சு வந்த ஊமத்துரை வந்து மருது பாண்டியிட்டே அடைக்கலம் கேட்கிறார். மருது பாண்டியர் என்ன பண்றாரு, தஞ்சை வந்தவனை கலங்க விடக்கூடாதுக்காண்டி அடைக்கலம் கொடுத்து திருமயம் பக்கத்துல ஒரு கோட்டையில கொண்டு போய் ஊமத்துரைய மருது பாண்டிய அடைக்கலம் வைக்கிறார். அந்த கோட்டைக்கு பேர் இன்றைக்கு ஊமையன் கோட்டை. அதை தான் நம்ம திருமயம் கோட்டைன்னு சொல்றோம். அப்போ ஊமத்துரைக்கு அடைக்கலம் கொடுத்த நைட்டு சின்ன மருது என்ன பண்றாரு, அவருடைய படை வீரர்களோட போய் ஆங்கிலோடைய வீரர்களை கொன்று ஆங்கிலோட சிறைச்சாலையை தகர்த்தெடுத்து கட்டபொம்மன் குடும்பத்தார் அனைத்து பேருமே காப்பாற்றி கொண்டு வந்தாரு சின்னமன். காலையில ஆங்கிலேயர் பாக்குற சிறைச்சாலையெல்லாம் தரமட்டமா அவங்க வீரெல்லாம் இறந்துருக்காங்க. கட்டபொம்மன் குடும்பத்தார் யாருமே இல்லை. இந்த வேலையை செஞ்சது யாருன்னு ஆங்கிலேயர் கண்டுபிடிக்கிறா, கண்டுபிடிக்க முடியல. ஊமத்துரை ஒரு ஆள் தான் தப்பிச்சு போனா அவன் இதை செய்யல. இது யாருன்னு எவ்வளவு முயற்சி பாக்குற ஆங்கிலேயர் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில ஆங்கிலேயர் என்ன பண்ற, புதுக்கோட்டை தொண்டைமான் ராஜா போய் நாடுற, அவர் தான் காட்டி கொடுக்குறார். வீரபாண்டி கட்டபொம்மனை காட்டி கொடுத்தது தொண்டைமான், மருதுபடரை காட்டி கொடுத்தது உடையனன். உடையனன்னா சிவகங்கை சீமை படம் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு டைலாக் வரும். மருதுபடரை காட்டி கொடுத்தது கௌரி வல்லபாய் உடையனன். அதைத்தான் நான் சுருக்கமா உடையனன். உடையனன் மருதுபடை என்னன்னு காட்டி கொடுக்குறாரு. ஊமத்துறைக்கு அடைக்கலம் கொடுத்தது மருதுபாண்டியன். கட்டபொம்மன் குடும்பத்தார சிறைச்சால இருந்து காப்பாத்தின மருதுபாண்டியர் சொன்ன உடனே ஆங்கிலேயர் என்னன்ற மருதுபாண்டிய மேல ரொம்ப கோபம் பாரு, ஒரே வெளியாது. எவ்வளவுதான் முயற்சி பண்ணி பாக்குறேன் மருதுபாண்டியை பிடிக்க முடியல. மறுபடியும் இதே ஆங்கிலேயர் உடையன்ட்ட போய் சொல்றேன், நான் மருதுபாண்டியரை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றேன், அவரை பிடிக்க முடியல, அவரை பிடிக்கிறதுக்கு நீ எனக்கு ஒரு வழி சொல்ற. அப்பதான் உடையனன் காட்டி கொடுக்குறார், மருதுபாண்டியரை என் காரணம் கொண்டு பிடிக்க முடியாது. அவரை பிடிக்கிறாதான் காளையார் கோவில் ராஜ கோபுரம், மருதுபாண்டியர் கட்டின கோபுரம். இந்த கோபுரத்து மேல மருதுபாண்டியர் உயிர். இந்த கோபுரத்தை பீரங்கி வச்சு இடிக்க போறோம்னு நீங்க தண்டரா போட்டால் மருதுபாண்டியன் எங்க இருந்தாலும் சரண் அடைஞ்சிருவார்னு உடையனன் ஆங்கிலேயர்கிட்ட சொல்லிட்டார். ஆங்கிலேயர் வந்து கோபுரத்தை பாக்குறேன், இடிக்க மனசு இல்ல, வேற வழி இல்ல, மருதுபாண்டியை பிடிக்கணும் ஒரே நோக்கத்தோட இருபத்தஞ்சு பீரங்கிய கோயிலுக்கு முன்னாடி வச்சு ரவுண்டப் பண்ணிக்கிட்டு அந்த காலத்துல தண்டரா போடுவாங்க. ஆங்கிலேயர் என்ன அப்படின்னா ஊர் ஊருக்கு ஆள் நியமிச்சு தண்டரா போட்டேன்.
மருது சகோதரர்கள் எங்கிருந்தாலும் சரணடைவிட்டால் நீங்கள் கட்டிய ராஜகோபுரம் பீரங்கியா இடிக்கப்படுகிறார். இந்த செய்தியை கேட்டோன்னா மருது பாண்டியன் துணிச்சு போறார். நம்ம ஆசை ஆசையா கட்டின கோபுரத்தை ஆங்கிலம் இடிக்க போறாருன்ட்டு மருது பாண்டியன் என்ன பண்ற, அவசர அவசரமா தண்டரா போட்டு ஒரு அறிக்கை விட்டுறார். என் காரணம் கொண்டும் கோபுரம் இடிக்கக்கூடாது, எங்களுடைய உயிர் தானே உனக்கு வேணும், நாங்கள் வந்து சரண் அடைகிறோம்னு சொல்லி சின்ன மருதும் பெரிய மருதும் திருப்பத்தூர்ல போய் சரண் அடைஞ்கிறார். ஆங்கிலேயர் அங்க போய் கைது பண்ணி கைகால விளங்க மாட்டீர மருது பாண்டியருக்கு விளங்க மாட்டிட்டு மருது பாண்டியருக்கு கோபம் உண்டு பண்றக்காண்டிய மருதுபாண்டியர் சொந்தங்கள், உற்றார் உறவினர்கள், படை வீரர்கள் ஒரு ஐநூத்தி அறுபத்தி நாலு பேரை தேடி கண்டுபிடிச்சு மருதுபாண்டிய கண்ணுக்கு முன்னாடி வரிசையா நிப்பாட்டி குரங்கைய பூரா கட்டி ஐநூத்தி அறுபத்தி நாலு படை தலையை பூரா வெட்டிறான். இது எங்க திருப்பத்தூர்ல. பஞ்சாப்ல ஜாலியன்வாலா படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நானூத்தி நாற்பது தான். இது அதுக்கு முன்னே நடந்த திருப்பத்தூர் படுகொலை ஆயிரத்தி எண்ணூத்தி ஒண்ணுல ஐநூத்தி அறுபத்தி நாலு. ஆனா வரலாற்று இடம் பெற்றது ஜாலியன்வாலா படுகொலை, திருப்பத்தூர் படுகொலை மறைக்கப்படும். இப்பதான் அது வரலாற்று புக்குல போடுறாங்க. அப்ப ஐநூத்தி அறுபத்தி நாலு படைய தலையை உடம்பையும் ஏன் தனித்தனியா போறான்னுட்டா, மருதுபாண்டியர் காலத்துல போருக்கு போனாக்க கை கால் வெட்டுப்பட்டால் மூலிகை செடிகள் தைலங்கள் தேய்ச்சா கை கால்லாம் ஒட்டிக்கிறமா. இதனால ஆங்கிலம் என்ன பண்றா, தலை ஒட்டிக்கிட்டால் ஒட்டிக்கிறேன், நம்மளை கொண்டாலும் கொன்றான்னு பயந்துகிட்டு ஐநூத்தி அறுபத்தி நாலு படைய தலையை உடம்பை தனியா தூக்கி போட்டு மருது படையில தூக்கு படையில இதே நிலைமைதான் உனக்கு, உன்னுடைய கடைசி ஆசை என்னங்கிறான். அப்பதான் பெரிய மருது மட்டும் கடைசி ஆசை என்ன சொல்றான்னா, தூக்கு படையில நான் கல்லாலும் முள்ளாலும் எழுதி கொடுத்த தான தர்மங்கள் அனைத்து அனைத்து மக்களுக்கும் போய் சேரணும். ஆனால் என் கண் முன்னே என் படை வீரோடைய தலையை விட்டு நீ தனித்தனியா போடுற, ஒன்னா போட்டா ஒட்டிட்டு வந்து கொன்றாங்கிற பையன் உனக்கு, ஏன் தலையை நீ எங்கே வைப்பானே எனக்கு தெரியாது, என் தலையை நீ எங்கேயும் வைக்க வேணாம், நான் கட்டிய ராஜகோபுரத்துக்கு முன்னாடி வைக்க சொன்னாராம். அதனாலதான் திருப்பத்தூர்ல தூக்கு போட்டு உடல் திருப்பத்தூர்லயே தலை காலார் கோயிலமா இருக்கும் பெரிய மருது. சின்ன மருதுகிட்ட அவன் எதுவுமே கேட்க விரும்பல, அவரு சொல்ல விரும்பல. சிங்க அடைக்கிற கூண்டுக்குள்ள போட்டு கையில கால் விளங்க மாட்டி ஆக்ரோஷமா தூக்கு போட்டு விட்டுறேன். ஏன்னா அவர் மேல ரொம்ப கோபம். அதனாலதான் அக்டோபர் இருபத்தி நாலு சின்ன மருதுக்கு திருப்பத்தூர்ல அரசு விழா, அக்டோபர் இருபத்தி ஏழு பெரிய மருதுக்கு காளையார் கோயில்ல குருவுச்ச இங்கேதான் கூட்டம் அதிகம். ஆனா தூக்கு போட்டு ரெண்டு பேருமே ஒரே தேதி ஒரே நாள் இருபத்தி நாலாம் தேதி மூணு நாள் சென்று பெரிய மருதுடைய தலை காலாயிருக்கு வருது. அதனாலதான் திருப்பத்தூர்ல இருபத்தி நாலு, காலாயூர்ல இருபத்தி ஏழு.
சரி.